என்ன எதுக்கு வர சொன்னீங்க? கும்மி அடிக்க.
கும்மி அடிக்க.
நான் மட்டுமா வந்திருக்கேன்?
வேற
நான் முளைப்பாரி வளர்த்த கோயில்ல ஒரு பூசாரியை கூட்டி வந்திருக்கேன்.
பூசாரியவா?
ஆமா.
சாமி நான் பார்க்கணுமே அவரை.
ஏன் சாமியா?
அவர்கிட்ட ஒரு நான் ஆசீர்வாதம் வாங்கி ஆமா சாமி கூப்பிடுங்க.
கூப்பிடவா? கூப்பிட்டது கேட்கலையா கேட்கலையா சாமி.
சாமி சாமி
இவன் என்னடா பூசாரியா சுடுகாட்டுல தோண்டி எடுத்த
சாமி சாமியார் எங்க? யாரு சாமியாரா?
நான் தாயா சாமியாரு.
ஏடா பாதி எரிஞ்சு பாதி எரியாத மாதிரி.
சாமி.
அதே சாமியாரு.
அதான் சாமியாரா?
சாமி ஒத்த சாமி சாமி ஒத்த கையில துணூறு தட்டை புடிச்சிட்டு ஒத்த கையில எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் கொடுங்க.
சாமி யாரு? ஆசீர்வாதம் கொடுங்க
என்னடா கம்பு கூட்டுல அடை வச்சு போய்
சாமி.
இதெல்லாம் மூக்காய் பேசுற பேச்சாது பூசாரிய.
இல்ல சாமி, உங்களுக்கு பேசுறது பிடிக்காது. நான் வர வழியில ரெண்டு நாய்க்குட்டிய பார்த்தேன்.
சரி சாமி,
இவன் சிரிப்பை மட்டும் பாருங்களேன்.
எப்படி சாமி? எங்க சாமி என்ன நாய்க்குட்டி குலைக்கிற மாதிரியே இருக்க.
சத்தியமா
போதும் நடுப்பாட்றா.
உண்மையிலே சிரிப்பதே சத்தியமா உண்மையிலே இதை நான் காமெடிக்காக பண்ணல.
உண்மையிலே சிரிப்பாதானா? உண்மையிலே அப்படித்தான் சிரிக்கிறா. சாமி வாங்க சாமி.
அத அதை நிப்பாட்டணும்னா அவனுக்கு கொஞ்சோண்டு சீமை தண்ணி ஊத்தி விடணும்.
சாமி சாமியை இமயமலைக்கு அனுப்பிடுவோமா? சாமியை இமயமலைக்கு அனுப்பிடுவோமா?
இமயமலைக்கு போக முடியாத மாதிரி
ஒரே ஊதுதே ஊனு ஊதி விட்டுருவான்.
தொக்கடுக்கு வந்தாலும் மாதிரி கும்மி அடிச்சிருமா?
அடிச்சிருவோம் சாமி. சாமி போதும் போதும் பூசாரி.
திரும்ப வச்சுட்டேன், திரும்ப அடக்க முடியல.
சரி சரி செத்த நேரம் இல்லை, கும்மி அடிச்சிருமா?
சாமி போதும் நிப்பாட்டுங்க, எடுத்து வாங்கப்பா.
அப்ப முளைப்பாரி எடுத்து வாங்கடா. வாங்கப்பா, நிப்பாட்டுற நல்லா இருப்ப.
சாமி போதும். வருதா?
நேத்து கச்சேரிக்கு வந்து இதே மாதிரியே சிரிச்சான். ஊருக்கார் ஒருத்தர் வேகமா கடப்பாரை எடுத்து அந்த கையில கொடுத்தாரு.
வலுப்பு வந்துருச்சுனா சாமி?
என்னங்க நினைச்சேன், அவனுக்கு என்னப்பா பிக்ஸ் வந்துருச்சுடா.
ஏ டீயை குடுக்கடாப்பா.
நீ என்னடா பப்பி நாய் பப்பி நாய் தயிர் சோறு நக்கிற மாதிரி பண்ற.
ஏ
நல்ல எங்கப்பா முளைப்பாரி?
வந்துருச்சு சாமி வந்துருச்சு.
சரி துணூறு அப்படி வச்சுட்டு வாங்க.
கொஞ்சம் கம்மியா தான் முளைச்சிருக்கு
யாரு சாமி?
சாமி.
முளைப்பாரி ஒழுங்கா வளரல.
வளரல
ஏன்டா உங்க கம்பு கூட்டுல மசுறு அப்படி வளர்ந்து வச்சு
சாமி,
அதை நாளைக்கு எடுத்து அதை எடுத்துட்டு வாடா மொட்டு முட்டை நாளைக்கு.
வளர்த்து குப்பிச்சுட்டா சாமி.
ஆமா கும்மி அடிச்சிடும்.
அடிச்சுடுவோம் சாமி. டீ குடிக்க.
அடிப்பா நல்லா இருப்ப.
அடடே சாமி விட்டுட்டான் சிரிப்ப. போடு தன்னாதினம் தன்னானே, போடு தன்னாதினம் தன்னானே.
போடு தன்னாதினம் தன்னானே, போடு தன்னாதினம் தன்னானே.
காரு போறத பாருங்களே, காரு கதறி போறத பாருங்களே.
அப்படி காரு போறத பாருங்களே, காரு கதறி போறத பாருங்களே.
நீ என்ன கும்மி அடிக்க வந்தியா, உன் குடும்பத்தை கெடுக்க வந்தியா?
ஏன் சாமி
ஏப்பா பொம்பளையால நீ பூசாரினால உன்னை சேர்ந்து அடிக்க விட்டேன்.
உனக்கு ஒன்று தெரியுமா? நான் பூசாரி இல்லை தெரியுமா?
பூசாரி இல்லையா? என்ன சாமி?
அப்ப நீ என்ன வறுத்தாடு மேய்க்கிறவனா?
இல்லை இல்லை.
அடிப்பா வந்து ஆன போறத பாருங்களே, ஆனா அசந்து போறத பாருங்களே,
அந்த ஆன போறத பாருங்களே, ஆனா சந்து போறத பாருங்களே,
அணையில் இருக்கும் மாரியம்மனின் அழகு மின்னல பாருங்களே,
அந்த அழகில் இருக்கு மாரியம்மன் அழகு மின்னல பாருங்களே,
குதிரை போறத பாருங்களே, குதிரை குதிச்சு போறத பாருங்களே,
அந்த குதிரை போறத பாருங்களே, குதிரை குடிச்சு போறத பாருங்களே,
குதிரையில் இருக்கும் மாரியம்மனி கொலை வத்தத்தை பாருங்களே.
ஐயா குதிரை இருக்கு மாரியம்மன் கொலை வந்து பாருங்களே.
புள்ள புள்ள புள்ள
சாமி புள்ள விழுந்துருச்சு, புள்ள விழுந்துருச்சு சாமி.
எங்கப்பா
கீழே
கீழே சாமி, முன்னால.
எந்திரிக்க சொல்லுங்கப்பா.
எந்திரிமா எந்திரிமா
வந்திருக்கிறது யாருப்பா?
முத புடிச்சிருக்க யாரா?
சாமி. நம்ம பயர் கவிதான் சாமி.
கைய மாத்திரம் அயோக்கியப்பல எங்க வைக்கிறான் பாரு.
சாமி பாத்தியலா?
பெட்ரோல் ஊத்தி எரிச்ச மாதிரி இருக்கிற எருப்ப கைய நல்லா இருப்ப.
வந்திருக்கிறது யாருப்பா?
வந்திருக்க யாருன்னு கேக்குற?
ஆமா,
யார் சாமி?
நான் தாண்டா பிள்ளையாரப்பா.
பிள்ளையாருன்னா தும்பிக்கை காணா.
சாமி துதிக்கைய காணாமே எங்க?
கீழே இருக்கு.
இந்த
வந்திருக்கிறது பிள்ளையாரும் இல்ல, பெருச்சாலையும் இல்ல,
சரிப்பா.
சரி சாமி.
நான் தான் கடப்பார முனி.
ஆ,
சாமி கடப்பார முடியனா
என்ன சாமி அவர் கடப்பாறையை செக் பண்ணி பாக்குறாரு.
சாமி? ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு எவ்வளவு இருக்கு.
சாமி உக்கரமா இருக்கே, நீங்க தொடாதீங்க, கூரா இருக்கு கையில பாஞ்சு விடு.
சரி சாமி. சாமி சரி சாமி.
நான் தான் கடப்பார முனி.
கடப்பார முனி
என்ன இந்த பிள்ளைக்கு குறை?
இந்த உங்களுக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சுப்பா.
சாமி. கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சா, வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட உண்டாகலையா சாமி?
புருஷன் எங்க இருக்கான்?
சாமி சிங்கப்பூர்ல ஃபாரின்ல இருக்கார் சாமி.
எத்தனை வருஷத்துக்கு வருவேன்?
ஒரு 5 வருடங்களுக்கு ஒரு முறை வருவார் சாமி.
5 வருஷத்துக்கு வந்த மயிருண்டா புள்ள இருக்கும்.
சாமி
நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணுங்க, பரிகாரத்தை பண்ணுங்க, இல்லைன்னா அந்த பணியாரத்தை சுட்டு தின்னுங்க.
பரிகாரம். சரிங்க சாமி. சாமி
பரிகாரத்தை பண்ணுங்க,
வேஸ்டா தான் சாமி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
புழு பூச்சி உண்டாயிரும்.
சரி சாமி.
நைட்டு 1 மணிக்கு முள்ளு இங்கிட்டு போக்கூடாது இங்கிட்டு போக்கூடாது சென்டர்ல நிக்கணும்.
1 மணிக்கு சாமி, 1 மணிக்கு சாமி.
1 மணிக்கு நல்ல லக்ஷு சாப்பாடு குளிச்சு,
ஆமாம்
ஏன் ஐபாயா மாமன்?
இடையில பசங்க நரம் வந்து அப்புறம் லக்ஷு சாப்பாடு குளிச்சு தலையை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு.
சரி. விரிச்சு போட்டு சாமி. மல்லிகை எத்தனை முழம் சாமி?
மல்லிகைப்பூ ஐயோ குலக்கசில் உழவு தெரிஞ்சனே, தலை நிறைய மல்லிகை போச்சு.
ஆமா சாமி. பக்கத்துல இருக்க டெட் பாடிய காலி பண்ணிடாதே சாமி.
என் சன்னதிக்கு வர சொல்லுங்கப்பா.
வர சொல்றேன் சாமி.
என் சன்னதி திறந்து கிடக்கும்.
சாமி
என் கடப்பாறை முனி போட்டு அனுப்பியான் விபூதிய.
சாமி விபூதிய வந்து சரி
அப்படி சன்னதியில வந்து 2 நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்து நோண்ட சொல்லுங்க, நிறைய புழுப்பூச்சி வந்துடும்.
சாமி புள்ள அப்ப
அது உங்க புருஷன்டெல்லாம் கேட்கணும்.
சாமி
நம்ம இப்ப கொடுக்கறது இல்ல.
சரி,
நம்ம வண்டி செட்டுக்கு போயிருச்சு. இப்ப பூசாரிட்ட விட்டுருக்கேன்.
எட்டு
கம்பு கூட்டு வாடகைக்கு பொம்பளை பக்கத்துல அமைய மாட்டேது.
சாமி
பார்த்த
செத்துருவேன் சாமி.
நீ தான் 4 பிள்ளை வச்சிருக்கிய, மறுபடியும் எதுக்கு பிள்ளை?
சாமி
ஆம்பளை பிள்ளை வேணுமா?
ஆமா சாமி.
அப்போ நீ அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்ட் வாவே, அங்கேதான் காளிமுத்து ஆபீஸ் இருக்கு.
சாமி சாமி
போத்தா என்னப்பா
சாமி ஒரு வண்டி வாங்கணும் சாமி, இருசக்கர வாகனம் வாங்கணும் சாமி.
ஒரு சுத்து சுத்து போதும். சின்ன சின்ன வண்டி போதும்.
சாமி சின்ன வண்டி போதுமா?
நான் சொல்ற வண்டியை வாங்குடா.
சரிங்க சாமி.
புல்லட்டு வாங்கினீன்னா உன் வளத்துக்கு நிமித்து ஸ்டாண்டு போட முடியாது, காலில் விழுந்துரும், பிட்டக்கு பிடக்குன்னு உதஞ்சுக்கிட்டு கிடப்ப.
கோவிந்தோ
கருப்பசாமி ரொம்ப சொல்லுங்க கோவிந்தாண்டு.
சாமி. சரி சாமி.
எக்ஸல் வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், துப்பு துப்புன்னு ஓடும்.
சாமி கொலகேசு உள்ள போயிருவிய.
நான் ஆண் பாறை தட்டி விட்டேன்.
ஆண் பாறை தட்டி விட்டு.
சைக்கிள் வாங்கினீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிருவேன்.
சரி சாமி.
அதனால நான் பத்த மகளை நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்பள ரிங்கு ரிங்குன்னு
சாமி
நொங்கு வண்டினா அப்பதான் அடுத்த வேலை புடுங்குச்சுன்னா அடுத்த வேலை சொதுக்கி போய்கிட்டே இருக்கலாம்.
போயிட்டே இருக்கலாம்
பார்த்தா வாங்க தார் தாருது.
சாமி.
என்னப்பா
தம்பிக்கு வீடு கட்டணுமா சாமி?
பெரிய சேட்டு மையன் செருப்பு கழட்டி போடுவாடா ஏழை பையனே.
சேட்டு மையன்
வீடு கட்டணுமா?
சாமி. 2 மாடி வீடு கட்டணுமா சாமி?
நான் கொத்தனார் விளையாட பாக்குறேன்.
சாமி உங்ககிட்ட அருள் வாக்கு வாங்கிட்டு போட்டு வீடு கட்டணும் இருக்காரு, நிறைய சம்பாரிச்சு.
சாமி இங்க வாங்க.
சாமி வாங்க முன்னால வாங்கோ
இப்படி திரும்பி 90 அள்ளி அப்படி போடுங்க பாப்போம். சரி,
சாமி.
என்னப்பா புகஞ்சிருச்சா? அவன் கம்பு கூட்டில் வச்சு விடு, அப்படியாச்சும் மாசம் கருகட்டு. இதுக்கு
சரி சாமி.
நானா சொல்ல முடியாது.
ஏன் சாமி?
என் முனியன்ட்ட நான் உறுதி கேட்கணும்.
தம்பிக்கு சொல்லிடலாமே எப்படி?
இல்ல, என் முனியன்ட்ட நான் உறுதி கேட்கணும்.
சரி கேளுங்க.
நான் கேட்கும் போது இடையில பேசக்கூடாது, சரியா?
சரி
டேய், நீ என்னடா நாய் எலும்ப கவ வந்த மாதிரியே கவ வர.
சாமி.
இங்க வாப்பா. டேய், ஏப்பா
ஏப்பா ஏம்பாடி
ஏப்பா
ஏப்பா
சொல்லுப்பா.
உன் பிள்ளைப்பா.
உன் பிள்ளைப்பா.
உங்களப்பா.
டேய் மொட்டு முண்டை போறாங்கிட்டு ஊம்பல். என்ன என்ன வேலைடா பார்க்க வைக்க போற? அப்பா ஊ போடக்கூடாதுடா.
உங்களப்பா.
நாளைக்கு வா வேற ரூமுக்கு. ஓ போடணும்ப்பா, ஊ போடக்கூடாது. நீ நில்லு. அவன் கிருஷ்ண கட்டவனா இருக்கியா? சும்மா இருக்க. நீ செருப்படி வாங்க விட்டுறியா போற ஊரு.
உன் பிள்ளை சொல்றப்பா.
ஆமா, வீடு கட்ட நினைக்கிறாங்க. நீ இதே போய் உன் பிள்ளைக்கு கண்கலங்காம நின்று வானத்தை தோண்டி கொடுத்துரு.
சரி சாமி யாருமே காணுமே பேசிட்டு இருக்கீங்க.
என்னத்த பாக்குற? அந்த கேமரா கூட ஜூம் பண்ணி பாக்குறியா? இருக்காண்டு இருப்பா.
இருப்பா.
வீடு கட்ட நினைக்கிறியா? நீ இதே போய் உன் பிள்ளைக்கு கண்கலங்காம நின்று வானத்தை தோண்டி கொடுத்துட்டு வரணும். ஏப்பா இடம் வந்து அம்மா விட்ட இடமா அப்பா விட்ட இடமா?
சாமி புறம்போக்கு இடம் சாமி.
அட புறம்போக்கு போயில இடமே வாங்காம வீடு கட்ட கேட்க வந்திருக்கியா? நான் கூட உன்னை சொந்த இடம் நினைச்சு பகல்ல அனுப்பலாம்னு நினைச்சேன். நீ புறம்போக்கு இடத்துல வானம் தண்ட போற.
சரி.
போறது வர்றது பெருசு கிடையாது.
சரி.
போற ஒரு இடத்துல மாட்டிக்கிறாத.
சரி.
மாட்டிக்கிட்ட சுருக்கு போட்டு இழுத்துருவாங்க.
மாட்டிக்கிட்ட சாமி.
அப்ப உத்தரவு கொடுத்துட்டேன்.
சரி.
என்னடா நோத்தா விட்டு சாமி குளிக்காத முண்டு போப்பா. சாமி வராதுன்னு ஒண்ணும் வராதுங்க எனக்கெல்லாம்.
சரி சாமி. அப்படியா?
எப்படி எனக்கு சாமி வரும்?
ஏன்
கடப்பாறை முனிய மடக்கி விட்டேன்.
கடப்பாறை முனிய மடக்கிட்டானா?
நான் இன்னைக்கு போப்பா, நீ தயவு செய்து போ. போய் ஏதாச்சும் அவனுக்கு போய் கிளச்சு கிளச்சு தீயைய வச்சு விடு.
சரி.
ஆமா நன்றி. காலத்தின் சூழ்நிலை கருதி கைதட்ட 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 மறந்து மறந்து ரசித்துக் கொடுக்கும்.